நேயர்கள் அனைவருக்கும் ஆஹா சீரியல் கல்யாணத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கர்ப்பம் என்று பொய் சொல்ல சொன்னதால் தான் கர்ப்பம் என்று சொன்னேன் என்று எதிர்முனையில் ஒரு நபர் பேச அதை கேட்டு மகா அதிர்ச்சி அடைகிறார். அதோடு அக்கா கர்ப்பமாக இல்லை என்று தெரிந்ததால் சூர்யா வாழ்க்கை முழுக்க என் கூட பேச மாட்டார், நான் என்ன பண்ணுவேன் என்று யோசிக்கிறார். உடனே இந்த உண்மையை பற்றி சொல்ல போனை கையில் எடுத்துக்கொண்டு மண்டபத்தை நோக்கி ஓடுகிறார். அங்கு அவருடைய அம்மாவிடம் இது பற்றி சொல்ல முயற்சி செய்கிறார். அதே நேரத்தில் கௌதம் ஐஸ்வர்யா கழுத்தில் தாலி கட்டப் போவது போன்ற பிரேமோ முடிவடைந்து இருக்கிறது. இந்த நிலையில் இனி என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து இருக்கிறது. இந்த நிலையில் இந்த வாரத்திற்கான பிரேமாவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே நேரத்தில் ஆஹா கல்யாணம் சீரியலில் அக்காவுக்கு ஐஸ்வர்யா பார்த்த மாப்பிள்ளை சூர்யா. கடைசி நேரத்தில் கௌதம் சூழ்ச்சியால் ஐஸ்வர்யா வீட்டை விட்டு வெளியேறி இருந்ததால் மகா தங்கை சூர்யாவை கல்யாணம் செய்ய வேண்டிய நிலைமை வந்தது. திருமணத்தில் பல ஏமாற்றங்கள் இருந்ததால் சூர்யா மகாவை வெறுத்து ஒதுக்கி வருகிறார். இப்படியாக சீரியல் இருக்கும் நிலையில் இந்த வாரத்திற்கான அடுத்த பிரச்சினையும் வெடித்திருக்கின்றது. ஏற்கனவே ஐஸ்வர்யா மற்றும் கௌதம் பிரச்சினை வீட்டுக்கு தெரிய வந்து பெரும் பஞ்சாயத்து ஏற்பட்டு இருக்கிறது. அதிலிருந்து பல போராட்டத்துக்கு பிறகுதான் இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைப்பதற்காக குடும்பத்தினர் முடிவு செய்து இருக்கின்றனர். அதுவும் ஐஸ்வர்யா கர்ப்பமாக இருப்பதாக மொத்த குடும்பத்தை ஏமாற்றி இருப்பதால் அதை நம்பித்தான் சூர்யா ஏற்கனவே ஐஸ்வர்யா மற்றும் கௌதம் பிரச்சினை வீட்டுக்கு தெரிய வந்து பெரும் பஞ்சாயத்து ஏற்பட்டு இருக்கிறது. அதிலிருந்து பல போராட்டத்துக்கு பிறகுதான் இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைப்பதற்காக குடும்பத்தினர் முடிவு செய்து இருக்கின்றனர். அதுவும் ஐஸ்வர்யா கர்ப்பமாக இருப்பதாக.